வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, infokingmohan youtubechannel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். இனிய சித்திரை திருநாளில் இந்த பதிவு பதியப்பட்டுள்ளது. ஆன்மீக நண்பர்களே, ராமேஸ்வரம் யாத்திரை தீர்த்தத்தை பற்றி நாம் பார்த்தோம். அதனுடைய அடுத்த பகுதியாக சில மாதவன் வழிபாடு தரும் பலன்களை பற்றி பார்க்கலாம். அதாவது ராமேஸ்வரம் யாத்திரை என்பது மிகவும் பிரபலமான ஒன்று. அந்த யாத்திரையை எங்கிருந்து தொடங்கி எங்க முடிக்கணும் அப்படிங்கிற தகவல்களை முதல் பகுதியில கொடுத்தோம். இந்த பகுதியில மாதவன் வழிபாடு தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். சந்திர வம்சத்துல புண்ணிய நதி என்ற அரசன் பிறந்து மதுரையை ஆண்டு வந்திருக்கார். இந்த மன்னருக்கு ராமேஸ்வரம் ராமநாதர் சுவாமி மீது அதிகமான பக்தி இருந்தது. தன்னுடைய முன்னோர்களுக்காகவும் தனக்கு மகள் பிறக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர் ராமேஸ்வர யாத்திரை செல்ல எண்ணினார். தன் மகனிடம் ஆட்சி பொறுப்பை கொடுத்துவிட்டு தன் மனைவி மற்றும் படை பரிவாரங்களுடன் ராமேஸ்வரம் வந்தார். தனுஷ்கோடியில தங்கி எல்லா விதமான புண்ணிய தீர்த்தங்களிலும் முறைப்படி குளித்து ராமநாத கடவுளை வழிபட்டு அங்கேயே தங்கியிருந்தார். அந்த நேரத்துல படித்த வேத விற்பனர்களை கொண்டு பகவான் விஷ்ணுவை வேண்டி ஒரு யாகம் செய்கிறார். அந்த யாகம் முடிந்தவுடன் தன் மனைவியுடன் புனித நீராட தனுஷ்கோடி செல்றார். நீராடிய பின் தான தர்மங்கள்லாம் செய்துவிட்டு ஊருக்கு திரும்பி கொண்டிருக்கிறார். அப்போது வழியில அழகிய சிறுமியை கண்டார். 5 வயதுடைய அந்த பெண் பிள்ளை அரசனை நோக்கி, மன்னா, நான் தாய் தந்தை இல்லாதவள், எனக்கு உன் மகளாக ஏற்று வளர்த்து வருகிறாயா என கேட்டாள். அரசனும், மகள் வேண்டிதான் இத்தனை தூரம் வந்தேன், நீ பார்ப்பதற்கு மகாலட்சுமி போல் இருக்கிறாய், நீ ஆசையுடன் என்னுடன் வந்துவிடு என்று அழைத்தார். அப்பொழுது அந்த பெண் குழந்தை, அரசே, ஒரு நிபந்தனை, என்னை யாரும் தீண்டக்கூடாது, என்னை யாராவது தீண்டினால் அவர்களுக்கு நீ தண்டனை வழங்க வேண்டும், இதுதான் ஒரு நிபந்தனை என்று கூறினான். அரசனும் ஒப்புக்கொண்டு மகாராணியுடன் அந்த சிறுமியை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார்கள்.
ஒரு நாள் ஒரு சமயம் அரசவை தோட்டத்தில் அந்த சிறுமி பூ பறித்துக் கொண்டிருந்தாள். அப்போது மிகுந்த ஒளி பொருந்திய தோற்றம் கொண்ட ஒரு அந்தணர் கங்கை நீர் நிரம்பிய குடத்தை தோளில் ஏந்தியபடி அங்க வந்து அந்த சிறுமியை நோக்கி, பெண்ணே, நீ யார் என்று கேட்டார். என்று கேட்டு தொட்டார். உடனே அந்த சிறுமி அலறினாள். அவளது சத்தம் கேட்டு அங்கு வந்த அரசனிடம், இந்த ஆள் என்னை தீண்டி விட்டார், இவருக்கு தண்டனை வழங்குங்கள் என்றாள். அரசனரும் அந்த அந்தணரை ராமநாத சுவாமி கோவிலுக்கு இழுத்து சென்று அங்குள்ள சங்கிலியால் பிணைத்து வைத்தார். பின்னர் தன் மகளிடம், பெண்ணே, கவலைப்படாதே, நாளை விசாரணை நடத்தி அவருக்கு தண்டனை வழங்குகிறேன் என்று கூறினார். அன்றைய தினம் மன்னனிடம் கனவில் சங்கு சக்கரதாரியாக தோன்றிய மகாவிஷ்ணு, மன்னா, அந்தணராக வந்தது நான் தான். இப்பொழுது உங்களிடம் வளர்ந்த பெண் மகாலட்சுமியே ஆவாள் என்று கூறி மறைந்தார். திடுக்கிட்டு விழித்த மன்னன் சங்கிலியால் தான் பிணைத்த அந்தணரை காணாது அறிந்து தவிர்த்தார். இறைவனேயே, சங்கிலியை பிணைத்து விட்டேனே என்று வருந்தினார், மனம் வருந்தினார். தன்னுடைய இந்த பாவத்தை போக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டினார். அப்போது மகாவிஷ்ணு, நீ என்னை சங்கிலியால் பிணைத்த கோலத்திலேயே மகாலட்சுமியுடன் சேது மாதவன் என்ற பெயரில் நான் இங்கேயே தங்கிவிடப் போகிறேன், உனக்கு வைகுண்ட பதவியும் அருள்வேன் என்று கூறி மறைந்தார். ஸ்ரீ ராமநாத சுவாமி ஆலயத்தில் மேற்புறம் இரண்டாம் பிரகாரத்திற்கும் மூன்றாம் பிரகாரத்திற்கும் இடையே, இரண்டாம் பிரகாரத்துக்கும் மூன்றாம் பிரகாரத்துக்கு இடையில சேது மாதவ தீர்த்தம் என்ற குளம் இருக்கிறது. சேது மாதவ தீர்த்தம் என்ற குளம் இருக்கிறது. இதற்கு வடக்கு புறம் சேது மாதவன் சன்னதியும் இருக்கிறது. இங்கு குளித்து சேது மாதவனை தரிசிப்பவர்களுக்கு சேதுஸ்தான பலன் கிடைக்கும் என்றும், தனுஷ்கோடியில் இருந்து கொண்டு வரும் மணலை இவருடைய சன்னதியில் வைத்து பூஜை செய்தால் காசி யாத்திரை சென்ற பலன் கிடைக்கும் என்றும் கூறுகிறார்கள். காசிக்கே போய் சென்ற பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு ஐதீகமா இருக்கு. ராமேஸ்வரம், பிரயாகை, காசி ஆகிய மூன்று இடங்களுக்கும் சிவபெருமானுக்கு உரிய இடங்களாக பொதுவாக அறியப்பட்டாலும் இந்த மூன்று இடங்களிலுமே மகாவிஷ்ணு அருள்பாலிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராமேஸ்வரத்துல சேது மாதவன் இருப்பதை போல பிரயாகையில் வேணி மாதவன், பிரயாகை அப்படிங்கிற இடத்துல வேணி மாதவன், காசியில பிந்து மாதவன் என்ற பெயரிலும் மகாவிஷ்ணு அருள்பாலிக்கிறார்.
ராவணவதம் முடிந்து ராமேஸ்வரம் வந்த ராமபிரான் சீதாதேவியுடன் சேர்ந்து சிவபெருமானை பூஜிக்க எண்ணினார். அதற்காக ஆஞ்சநேயரை நோக்கி, நீ காசிக்கு சென்று ஒரு சிறந்த லிங்கத்தை எடுத்து வா என்று அனுப்புகிறார் ராமர். காசிக்கு சென்ற அனுமான் சிறந்த சிவலிங்கத்தை தேட ஆகாயத்தில் பறந்த கருடன் அப்படி ஒரு சிவலிங்கத்தை அனுமனுக்கு காண்பித்து உதவியது. அந்த சிவலிங்கத்தை அனுமன் எடுத்து அதை பைரவர் தடுக்கிறார். இருப்பினும் ராமனுடைய அருள்னால சிவலிங்கத்தை அனுமன் எடுத்து சென்று விட்டார். அப்போது ஏற்பட்ட சாபம் காரணமா இன்றளவு காசியின் மீது கருடன் பறப்பதில்லை என்று சொல்கிறார்கள். கருடன் பறப்பாததுக்கு காரணம் பார்த்தீங்களா? இதுதான். இந்த நிலையில சிவலிங்கத்துடன் ஆஞ்சநேயர் வருவதற்கு தாமதம் ஏற்பட்டது. எனவே சீதா பிராட்டி மணலில் சிவலிங்கம் ஒன்றை பிடித்து வைக்க அதற்கு ராமபிரான் பூஜை செய்தார். அப்போது சிவலிங்கத்துடன் வந்த அனுமன், பிரபு, நான் எடுத்து வந்த சிவலிங்கத்தை தாங்கள் பூஜிக்க வேண்டும் என்றார். அதற்கு ராமபிரான், மணலில் செய்த இந்த சிவலிங்கத்தை அகற்றிவிடு என்று கூற தன் வாளால் அனுமன் சிவலிங்கத்தை அகற்ற முயன்றார். ஆனால் அது முடியாமல் பல அடி தூரம் போய் விழுந்தது. ஆஞ்சநேயரின் வாள்பட்ட அடையாளம் அந்த மணல் லிங்கத்தின் இன்றளவும் காணப்படுவதாக சொல்கின்றனர். ஆஞ்சநேயர் கொண்டு வந்த சிவலிங்கத்தை ராமநாதர் சன்னதிக்கு வடக்கு புறம் உள்ளது. இந்த சன்னதியிலிருந்துதான் முதல் பூஜையை தொடங்குவார்கள். ராமேஸ்வர யாத்திரையில மணல்ல 3 சிவலிங்கம் பிடித்து அதை வேணி மாதவர், பிந்து மாதவர், சேது மாதவர் என்று பூஜிக்கிறாங்க. சேது மாதவரை கடல்ல கரைத்து விட்டு பிந்து மாதவரை தானம் செய்து விட்டு வேணி மாதவரை எடுத்து சென்று பிரயாகையில் உள்ள திரிவேணியில் கரைப்பாங்க. சிலர் பிந்து மாதவரை காசியில கங்கையில கரைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது அவரவர் விருப்பங்க. ஆஞ்சநேயர் சிவலிங்கத்தை காசியிலிருந்து எடுத்து வந்ததுனால பிந்து மாதவரை காசியில் கரைக்கும் பழக்கம் இல்லை அப்படின்னு பெரியவர்கள் கருத்து. காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை வழிபட்டதும் மீண்டும் ராமேஸ்வரம் பிரயாகையில் எடுத்து புனித நீரை கொண்டு வந்து ராமநாதரை அபிஷேகம் செய்து யாத்திரையை பூர்த்தி செய்வாங்க. கூடுமானவரை பிரயாகையிலிருந்து எடுத்து வரும் நீரை பிளாஸ்டிக் பாட்டிலில் எடுத்து வராம பித்தளை சொம்புல எடுத்து வருவது உத்தமம். பிரயாகையிலிருந்து எடுத்து வரக்கூடிய நீரை பிளாஸ்டிக் பாட்டிலிருந்து எடுத்து வராம பித்தளை சொம்புல எடுத்து வருவது உத்தமம். ராமேஸ்வரத்துல தொடங்கி பின் ராமேஸ்வரத்துல இந்த காசி யாத்திரை முடியுங்க. ராமேஸ்வரம் போறீங்க, பொதுவா உப்புட்டு நீர் விநாயகர் ஆலயத்தில் தொடங்கி, உப்புட்டு நீர் விநாயகர் ஆலயத்தில் தொடங்கி தனுஷ்கோடி சென்று, தனுஷ்கோடி அழிந்து விட்டதாக கூறுறாங்க. ஆனால் தனுஷ்கோடி கிராமம் அழிந்தது, தனுஷ்கோடி தற்போது உள்ளது. தனுஷ்கோடி வரை திருப்புல்லானி, தேவிப்பட்டினம் போன்ற ஊர்களுக்கு சென்று திரும்புவதுதான் சிறப்பானது. யாத்திரையின் நிறைவும் அதுதான். ஆனாலும் வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் கட்டாயம் மதுரை, திருச்செந்தூர் போன்ற இடங்களுக்கும் சென்று வருவது நல்லது. தனுஷ்கோடியினுடைய சிறப்பை பார்க்கலாம். ராமேஸ்வருடைய தீவுல தென்கிழக்கு பகுதியில நீண்ட வால் போன்று அமைந்த இடம்தான் தனுஷ்கோடி. ராவண யுத்தம் முடிந்த பிறகு விபீஷணரின் வேண்டுகோள் படி ராமபிரான் தன்னுடைய வில்லின் முனையை கொண்டு தான் கட்டிய பாலத்தை உடைச்சு விட்டார். பலம் வாய்ந்த அரசர்கள் அந்த பாலத்தின் வழியா இலங்கைக்கு வந்து செல்ல வாய்ப்பு கிடைச்சது. எனவே இந்த பாலத்தை உடைத்து விடும்படி விபீஷணர் கேட்டுக்கொண்டதனாலேயே ராமபிரான் அவ்வாறு செய்தாராம். தனுஷ்கோடி என்பதற்கு வில்லின் முனை என்று பொருளாம். ரத்னாகரம், மகோதி என்ற இரு கடல்கள் இங்கு சந்திப்பதாக சேது மகாத்மியத்தில் கூறப்பட்டுள்ளதா சொல்றாங்க. காசியில வசிச்சு உயிர் துறப்பதும், நர்மதை கரையில விரதம் இருப்பதும், குருசேத்திரத்துல தானங்கள் கொடுப்பதும் புண்ணிய செயல்னு சொல்றாங்க. ஆனாலும் இந்த மூன்றுமே தனுஷ்கோடி என்ற ஒன்றை தளத்துல செய்து பலன் பெற முடியும் அப்படிங்கிறது இந்த இடத்தின் சிறப்பு. எவன் ஒருவன் ராமேஸ்வரத்தில் சிவதரிசனம் செய்து சேதுவை வணங்குகிறானோ அவனுக்கு பிரம்மகத்தி முதலான சகல தோஷங்களும் விலகும். பிரம்மகத்தி தோஷம் முதலான அனைத்து தோஷங்களும் விலகுன்னு சொல்றாங்க. சேது ஸ்நானம் செய்த ராமநாதரை தரிசனம் செய்வது சங்கல்பம் செய்பவன் சகல பாவங்களில் இருந்து உடனடியாக விடுபடுகிறான். காசி சென்று கங்கை சலம் எடுத்து வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் செய்து பின் சமுத்திர நாணம் செய்பவனுக்கு பாவம் விலகுவதோடு அவன் பிரம்மஸ்வரூபத்தை அடைகிறான் என்ற சேது மகாத்மியம் கூறுகிறது. கூடுமானவரை எந்த தலத்துக்கு யாத்திரை சென்றாலும் அந்த கோவிலில் கிடைக்கும் சேத்திர மகாத்மிய புத்தகத்தை படிப்பது மிகவும் நல்லது. ஆன்மீக நண்பர்களே, இன்று மாதவன் வழிபாடு தரும் பலன்களை பற்றி, ராமேஸ்வரம் யாத்திரையை பற்றியும் தெளிவாக பார்த்தோம். நன்றி.